சிலர் சாயப்பாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோட வாழ்க்கை இந்த மாதத்தில் இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்த போகுது. உங்க வாழ்க்கைய நீங்க தீர்மானிக்கல, சாயப்பாவும் தீர்மானிக்கல, வேற ஒரு மனுஷன்தான் அதை தீர்மானிச்சான் அப்படின்றத நம்ப முடியுதா? இந்த பதிவில் 100% உண்மை அப்படின்னு நீங்க உங்களாலே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமும் இதில் அடங்கியிருக்குது. முழு மனதோட இந்த பதிவை கேட்டால் ஒரு நல்ல விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகளை செய்யாம வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை மட்டும் செய்வீர்கள். உங்கள் வெற்றி ரொம்ப ரொம்ப எளிதாக்கப்படும் அப்படின்ற ஒரு உண்மை இந்த ஆடியோவில் இருக்குது. இது எனக்கான ஆடியோ அப்படின்னு சொல்லி முழு மனதோட கேட்டு பாருங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் இருந்து கிடைக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சிறப்பான வாழ்க்கையை சாயப்பா நமக்கு கொடுக்க போறாரு. சிறப்பான மனிதர்கள் யார் யாரு அப்படின்னு செலக்ட் பண்ண போறாரு. யார் யாரெல்லாம் அவருடைய விருப்பத்தின்படி தன்னுடைய மனதையும் புத்தியையும் செயல்களையும் வைத்திருக்கிறார்களோ அவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து புது வாழ்க்கை அவர் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. இது 100% உண்மை.
அதில் கண்டிப்பாக நீங்களும் ஒருத்தவங்களா இருக்கலாம். அந்த ஒருத்தவங்க யாருன்னா, இந்த வாழ்க்கை எனக்கானது, இந்த வார்த்தை எனக்கானது, சாயப்பா என்னை பற்றி தான் இங்கே சந்தோஷ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதை தான் இங்கே சந்தோஷ் சாய்ராம் வந்து நாங்கிட்ட என்னை பார்த்து சொல்கிறாரு. இந்த உணர்வு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா 100% அது நீங்கள் தான், நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க. மற்றவர்கள் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறவங்க இன்னும் அண்டர் the practice, அதாவது இன்னும் பயிற்சியில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தோல்வி இல்லை, ஆனால் வெற்றி இப்போ இல்லை. இப்போ இல்லைன்றதுக்காக அது தோல்வியாக ஆயிடாது. ஸோ வெற்றி சில பேருக்கு தள்ளி வைக்கப்பட்டு உள்ளது, சில பேருக்கு உடனடியாக நடந்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயத்தை நாம் இது வரைக்கும் செஞ்சுருக்கோம்? உங்களை சுற்றியும் மனிதர்கள், அந்த மனிதர்கள் என்னென்னலாம் பேசுகிறாங்க, அவங்க எந்தெந்த விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வராங்க உங்கள் மனதுக்கு, அதை நீங்கள் எது எதெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கிறீங்க, எது எதெல்லாம் உள்ளே வைக்கல, இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயங்கள். இது கேட்கறதுக்கு வேணால் ரொம்ப ஈஸியாக இருக்கலாம், ஆனால் இதை நீங்கள் நல்லபடியாக டீப்பாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா இதில் இருந்து நம்ம எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். இங்கே எல்லாருக்கும் ஒவ்வொருத்த சாய்ராமுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். சாயப்பா தீர்க்க மாட்டாரா? என்னுடைய கவலைகளை அவர் போக்க மாட்டாரா? இதில் இருந்து எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்காதா? வாழ்க்கையில் மற்றவங்க மாதிரி நான் சந்தோஷமாக வாழ முடியாதா? அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் கவலைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஆழ்ந்த ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கும். பகலில் யார் யாருக்கெல்லாம் படுத்தா சட்டுன்னு தூக்கம் வருது? கமெண்ட் பண்ணுறீங்களா? பகலில் யார் யாருக்கெல்லாம் படுத்தா டக்குன்னு தூக்கம் வருது, நைட்டில் யார் யாருக்கெல்லாம் படுத்தா தூக்கமே வரல. இவங்களை பற்றி ஒரு விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். மனசில் அவ்வளோ கவலைகளும் ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் பகல் தூக்கம் தூங்குறவர்களும் இரவில் தூக்கம் இல்லாதவர்களும். ஆனால் இதுக்கு மாற்றி இருந்துச்சுன்னா அவங்க இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்துக்கிட்டு வராங்கன்னு அர்த்தம்.
பகல்ல எந்த விதமான டயர்டும் இருக்க மாட்டாங்க, ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சில பேர் பகல்ல ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அந்த டயர்டை மறைக்க டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க, அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க. நான் டயர்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு உணருவாங்க. இவங்கெல்லாம் அந்த துக்கத்தில் அடிப்பட்ட மனிதர்கள். ஆனால் எந்த விதமான ஒரு துக்கமோ துன்பமோ இல்லாமல் பகல் பொழுத சரியான பொழுதா மாற்றி அமைச்சு வாழ்கிறவர்கள் துக்கத்தினால் சீண்டப்படுவது இல்லை, துக்கத்தினால் கவலைப்படுவதும் இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில கவலைகளை ஆழ்ந்துகிட்டு போறோம். கவலைகளை மூலமா நாம நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். இது உண்மை. அப்போ உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளால உங்க வாழ்க்கை கேள்விக்குறியா மாறுது. எப்படி இவங்க என் வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு நாம நினைக்கிறோம். ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையை நான் தானே தீர்மானிக்கிறேன், அது எப்படி மற்றவங்க தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இதுலயும் ஒரு விஷயத்த நான் இப்ப சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க. ஒரு 8-10 மணி பக்கமா காலையில ரொம்ப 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 தெளிவா இருக்கீங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை உங்க வீட்டுக்கு வெளியில எதிரில் இருக்கிறவங்களோ இல்லை உங்க சொந்தமோ வந்த பந்தமோ நண்பர்களோ யாராவது ஒருத்தவங்க உங்க வீட்டுக்கு வராங்க. நீங்க ஏற்கனவே அவங்க கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி வச்சிருக்கீங்க. இப்போ அவங்க உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த பிரச்சனை உங்களுக்கு தீரல. நீ எப்படிதான் இதுல இருந்து வெளியில வர போறியோ தெரியல, எப்படிதான் இதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு நடந்துச்சா, ஆனா கடைசியில அவங்களுக்கு வாழ்க்கையே போயிடுச்சு, கடவுள் தான் உன்னை காப்பாற்றணும், அது மாதிரி வாழ்க்கை உனக்கு வந்துடக்கூடாது. இப்படி ஒரு 15 நிமிஷம் பேசினாவே போதும். இப்போ உங்க வாழ்க்கையை யார் தீர்மானிச்சா? கடவுள் தீர்மானிச்சாரா? இல்லை நீங்க தீர்மானிச்சீங்களா? இல்லை மூணாவதா ஒரு நபர், அதாவது கடவுள் உங்களை தாண்டி மூணாவதா ஒரு நபர் வந்தாங்களே, அவங்க தீர்மானிச்சாங்களா? கரெக்டா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப மூணாவதா வந்தவங்க தான் தீர்மானிச்சாங்க. அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணீங்க. கன்ஃபார்ம் பண்ணதால சாயப்பாட்டை கேட்டீங்க, எனக்கு அது மாதிரி வந்துடக்கூடாதுன்னு. இப்ப இத்தனை நாள் நீங்க கேட்கல சாயப்பா கிட்ட இந்த பிரார்த்தனையை. ஆனா இப்ப நீங்க கேட்குறீங்க. ஏன் கேட்குறீங்க? உங்களுக்கு நடக்கல, ஆனா நடந்துடுமோ அப்படின்ற பயம். அந்த நடந்துடுமோன்ற பயம் அந்த மூணாவது மனுஷனால வந்தது.
இப்போ புரியுதா வாழ்க்கையை யார் தீர்மானிக்கிறாங்க? அப்போ இந்த சுற்றியும் இந்த மனிதர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. எல்லாரும் நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இல்லை, நாமளே நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிறது தான். ஒன்றும் இல்லை, இந்த மரத்தை பார்க்கும்போது லைஃப்பில் நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கழுகை பற்றி நான் சொல்கிறேன். இந்த மரம் என்ன பண்ணுது? நல்லா சூப்பராக பசுமையாக இருக்குது. நம்ம ஆஃபீஸ் கிட்ட ஒரு வேப்ப மரம். எனக்கு வேப்ப மரம்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு அம்மா மாதிரி அது, என்னை தாளாட்டுற மாதிரி. ஈவன் நான் சோப்பு யூஸ் பண்ணுறது கூட அந்த வேப்பம் மார்கோ இது மாதிரி சோப்பு தான். அது என்னமோ தெரில, அம்மாவோட ஃபீல்ஸ், அம்மாவை நான் அதிகமாக நேசிக்கிறதால தான் இங்கே எல்லாரும் எனக்கு அன்பே சாயில இருக்கிற அத்தனை பேர் எனக்கு அம்மாவாக தெரியுறாங்க. நான் யாரையும் அக்கான்னு கூப்பிட்டது கிடையாது, எல்லாரும் மாதா. எம்ஏ அப்படின்னா எனக்கு தங்கச்சின்னு அர்த்தம், ஏஎம்எம்ஏன்னா அம்மான்னு அர்த்தம். இப்போ தங்கச்சி கூட எனக்கு அம்மா தான். அப்போது இந்த வேப்ப மரம், அதுக்கப்புறம் தான் தெரியும் வேப்ப மரம் எதனால் நமக்கு பிடிச்சது அப்படின்னு. நான் 4வது 5வது படிக்கும்போதே அந்த வேப்ப மரம் ரொம்ப பிடிக்கும். அந்த கிராமத்தில் இருக்கும்போதே அந்த வேப்ப மரம்னா ரொம்ப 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 அது என்னன்னே தெரியல. அதே மாதிரி நம்ம ஆஃபீஸ் கிட்டே ஒரு பெரிய வேப்ப மரம். நம்ம ஓனர் கூட சொன்னாங்க, அந்த வேப்ப மரத்தை வெட்டிடலாம், கிளைய வெட்டிடலாம், அப்போ தான் உங்கள் ஆஃபீஸோட போர்டு நல்லா தெரியும். நாங்கள் வேண்டாம், ஒரு இது கூட நீங்கள் வெட்ட வேண்டாம் அப்படின்னு. ஏன் தம்பி உங்களுக்கு நல்லது தானே நான் பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. இல்லை வேண்டாங்க, அது இருக்கட்டும், அது எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு மாதிரி வினோதமாக பார்த்தாரு. பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா எனக்கும் வேப்ப மரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்த லவ்வு யாருக்கு சொன்னாலும் புரியாது. ஆனால் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொன்னால் மட்டும் நிச்சயமாக புரியும். அது கொடுக்குற காற்றா இருக்கட்டும், அதை நம்மளை தாளாட்டுறதா இருக்கட்டும், நீங்கள் எந்த ஒரு கஷ்டமான மனநிலையில் வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் அப்படியே சாஞ்சி உட்காந்து பாருங்களேன், நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுவீங்க. ஏன்னா அது நம்ம சாயப்பா உட்காந்த இடம். ரெண்டாவது நம்ம மாரியம்மன், சான்ஸே கிடையாது. அந்த மாரியம்மன் இது ஊரில் இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, என்னால் போக முடியல. அந்த வேப்ப மர வாசனை அடிக்கும் பாருங்க அந்த கோயிலில், பா சான்ஸே இல்லை. ஓகே, விஷயத்துக்கு வரேன். அப்போது அந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா நல்ல பசுமையாக இருக்கும், நல்ல காத்தோட்டமாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த இலை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஆஃபீஸை சுற்றியும் ஒரு மாதிரி குப்பையாக இருக்கும். அதெல்லாம் டெய்லியும் வந்து தள்ளி விட்டு தீ வச்சு பற்ற வைக்கணும்.
அப்புறம் ஃபுல்லாக மொட்டையாயிடும். வேப்ப மரம் ஃபுல்லாக மொட்டையாயிடும். அதுக்கப்புறமா சின்ன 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 சின்னதாக அரும்பு மாதிரி அப்படியே லைட்டாக துளிர் விடும் இலை. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துடும் இலை. 1-2 கூட உதறாது. ஷீரடியில் உதற மாதிரி என்னைக்கோ 1-2 உதற மாதிரி இங்கேயும் ஒன்று உதறாது. இப்போ வந்து பார்த்தா பசுமையாக இருக்கும். இப்போது அந்த வேப்ப மரம் நல்ல இலையாக இருக்கும்போதும் யாரும் தண்ணி ஊற்றலை. அந்த இலையெல்லாம் விழுந்ததுக்கப்புறம் ஐயோ இலை எல்லாமே விழுந்து போகுதே அப்படின்னு சொல்லி அதை யாரும் பராமரிக்கவும் இல்லை. பராமரிக்காமலே அதுவே தன்னை புதுப்பிச்சுக்குது. சரிதானே? அதுவே தன்னை பக்காவாக புதுப்பிச்சுக்குது. அதே மாதிரிதான் மனுஷங்களுக்கும் 1000 எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் வந்தாலும் நமக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணக்கூடிய மனிதர்கள் இல்லையே, இருந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேனே, என்னை சுத்தியும் இப்படிதானே நடக்குது, அப்ப நான் எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு சார் சொன்னாங்க, அண்ணா நீங்க உங்களை மாதிரி என் வாழ்க்கையில என்னோட ஃபேமிலியில இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் மாறினாங்கன்னா நான் ரொம்ப நல்லா இருப்பேனே, சிறப்பா இருப்பேனே அப்படின்னு. அது மாதிரி வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நாம உண்மையிலே சொல்ற இந்த ஜென்மத்துல நாம அவ்வளோ ஒரு புண்ணியத்தை செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். அதாவது என்னன்றது என்னோட கேரக்டர்ஸை சொல்றேன். அதாவது அந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியது, கேட்க வேண்டியது அத்தனையும் கடவுள் சம்பந்தப்பட்ட மனிதர்கள் உங்க கூட இருந்தாங்கன்னா அதை வச்சு சொல்றேன். உடனே என்னன்னு நான் பெருமை பேசிக்கல. ஸோ நான் அப்படின்றது நான் இல்லை, என்னோட ஆன்மா தான். நான் வந்து என்னைக்குமே அதுக்கு என் உடலை வச்சு என் உருவத்தை வச்சு நான் அப்படி காட்டுறது இல்லை. எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா, அதே ஆன்மா உங்களுக்கும் இருக்குது. நான் வந்து என்னையும் உங்களையும் ஒன்றா தான் பார்க்குறேன். அந்த ஒரு பக்குவத்தை சாயப்பா நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்குவம் வந்துச்சுன்னாவே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்பத்தை பற்றி துன்பத்தை பற்றி கவலைப்பட மாட்டோம். பகல் உறக்கம் இருக்காது, இரவு உறக்கம் மட்டும்தான் இருக்கும். ரைட்? அப்போ அந்த யார் மோட்டிவேட் பண்ணி யாராவது பாடினாங்களா அந்த வேப்ப மரத்துக்கிட்ட? பாடல. யாராவது கண்டுக்கிட்டாங்களா? யாரையும் கண்டுக்கல. அப்போ அந்த வேப்ப மரம் ஏன் தானா பண்ணுச்சு? அது இயற்கை, அது இயற்கை. அதுல இருக்கக்கூடிய ஆன்மாவும் நம்மகிட்ட இருக்கிற ஆன்மாவும் ஒண்ணு. ஆன்மாவோட தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாமே ஈஸி. ஸோ வேப்ப மரமும் நானும் ஒன்னானா, எஸ், நீயும் வேப்ப மரமும் ஒண்ணுதான்.
ஆனால் வேப்ப மரமாவது பலருக்கு நிழல் தருது. ஆனால் மனுஷன் யாருக்கும் நிழல் தர மறுக்கிறான். சுயநலவாதி. எல்லாரையும் சொல்லல, சிலர் நல்லவங்களா இருக்காங்க, பலரை சொல்றேன். ஏன்னா அதிகப்படியான மெஜாரிட்டியான ஆளுங்களை தானே நம்ம சொல்ல முடியும். அப்போ அது மாதிரி அது பண்றது இல்லை. அப்ப நாம ஒரு மனசுக்குள்ள ஒரு கதவை பூட்டிக்கணும், ஒரு கதவை வச்சுக்கணும். அதுக்கு பூட்டு நல்லா ஸ்ட்ராங்கா பூட்டிக்கணும். உங்களை சுத்தியும் எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் 100 பேர் இருக்காங்கன்னா, மொத்தமாக 100 பேர் இருக்கிறாங்கன்னா அதில் 10 பேர் நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க, மீதி 90 பேர் எதிர்மறை கொண்ட மனிதர்கள். அப்போ அந்த 90 பேரும் உங்களை போட்டு புரட்டி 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 அடிக்கிற மாதிரி, எப்படி அந்த ஒரு மோசமான எண்ணங்கள் மூலமாக உங்களுக்கு பூஜை செய்கிற மாதிரி. அப்போ அதை நம்ம ஏற்றுக்கிட்டா பிரச்சனை. அதாவது அந்த கதவை திறந்து உள்ள விட்டா பிரச்சனை, கதவை திறக்காம லாக் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை. அவங்க வரதான் செய்வாங்க. ஆனா அனுமதிக்கிறது அனுமதிக்காதது உன்னுடைய மனநிலை பொறுத்தது. அது அனுமதிச்சிட்டனா ஆன்மா அதனோட தன்மையை இழந்துடும். அதை அனுமதிக்காம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டோம் அப்படின்னா அதை நம்ம அனுமதிக்கலைன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க அனுபவத்தை வச்சுதான் பேசுறாங்க. யாருமே இதுதான் அப்படின்னு ஒரு ரைட்டான பாத், அதாவது ரைட்டான வழியை யாராலையும் இங்க சொல்ல முடியாது. யாராவது சொல்ல முடியுமா? யாராலையும் இதுதான் 100% இப்படி நீ போ, நீ ஜெயிச்சிடலாம் அப்படின்னு 100க்கு 100 யாராலையும் கொடுக்க முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள்னு சொல்லி தன்னை அட்ரஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க, அவங்களாலையும் அது முடியாது. பட் அவங்கவுங்களுடைய அனுபவம், அவங்கவுங்களோட ஆன்மாவில் ஏற்பட்ட அனுபவம், அந்த கருத்துக்களை வெளிவருது. அதை நீங்க உருவாக்கி அதை கேஷ் பண்ணி ஒரு பிடிப்பை வச்சு நீங்க முன்னேறணும். 10 அடி பள்ளத்துல கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா விழுந்துட்டோமே நினைச்சா எந்திரிக்க முடியாது, அதுலேருந்து மீள முடியாது, அந்த 10 அடியை தாண்டி மேலே வர முடியாது, அந்த மட்டத்துக்கு வர முடியாது. ஆனால் விழுந்துட்டோம், எஸ் விழுந்துட்டோம், எங்கேயாவது பிடிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சுற்றியும் உங்கள் பார்வை இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு இடத்துல பிடிப்பு இருக்கும். சரி, இதை பிடிச்சா மேலே வந்துடலாமானா நீ முதல்ல அதை பிடி, அதை பிடிச்சி அங்கே காலை வை, அடுத்த பிடி கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு.
ஒன்று பிடிப்பு இல்லைன்னு சொல்லி உட்காந்துடுறோம். இல்லை பிடிப்பு இருந்தாலும் இந்த பிடிப்பை வச்சுட்டு நல்லா முன்னேற போக முடியுமா? அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடுறோம். ஆனால் நீ உனக்கு என்னென்னலாம் சான்சஸ் இருக்கோ அத்தனையும் நீ யூஸ் பண்ண, சாயப்பா உன்னை காப்பாற்றுவார். உனக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனையும் ஒன்று மிஸ் பண்ணாத. ஏன்னா உனக்கு ஒரு சான்ஸை கொடுக்கதா அங்கே பிடிப்பே இருக்கு. உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கதா கடவுள் அந்த பிடிப்பை வச்சிருக்காரு. இப்போ கடவுளோட கணக்கு என்னன்னா, அந்த சான்ஸ் கொடுத்துருக்கோம், இவன் எப்போ பார்த்தாலும் சாய் சாயின்னு சொல்கிறான், இவன் அந்த என்னோட நம்பிக்கையை இருக்குதுன்னு சொல்கிறான். இப்போ என் நம்பிக்கை அவன் எப்படி அதை வந்து வாழ்க்கையில் பயன்படுத்த போறா அப்படின்றது அவரோட கணக்கு. ஆனால் அங்கே யாரோ என்ன பண்ணுறோம், அந்த பிடிப்பையும் பார்க்கல, அந்த பிடிப்பை பார்த்தும் மேலே வரணும்னு தோணலை. ஸோ கீழே விழுந்துட்டீங்களா, டெஃபினட்டாக ஒரு சான்ஸ் இருக்கு. அது கடவுளுடைய நம்பிக்கையோட அதை நீங்கள் அந்த துன்பத்தை நீங்கள் பார்க்கணும். ஒரு நோய் வந்துச்சுன்னா கூட அந்த நோயை தீர்க்க முடியாதுன்னு சொல்லி 1000 பேர் சொல்லலாம், லட்சம் பேர் சொல்லலாம். ஒரு சாய்ராமுக்கு வந்து காலையே எடுக்கணும், சுகர் அதிகம், கண்டிப்பாக 2-3 விரலை கட் பண்ணணும் அப்படின்னு ஒரு டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார். ஒரு 99% 100% ஆப்ரேஷன் சர்ஜரி இதுக்கு வந்து தெளிவாயிட்டாங்க. ஏன்னா சுகர் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த விஷம் உடம்பு ஃபுல்லாக ஏறிடுச்சுன்னா விரலை கால் எடுக்கிறதுக்கு விரல் எடுக்கிறதே பெஸ்ட்டு தானே. அப்போ வந்து அவங்க நம்மக்கிட்ட இது மாதிரி இந்த விஷயத்த சொன்னாங்க. நம்ம ஒரு விஷயந்தான் சொன்னோம், கண்டிப்பாக ஆழமாக பிரார்த்தனை செய்கிறோம், அதில் சந்தேகமே வேண்டாம். ஒருவேளை டாக்டர்ஸ் விரலை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு. என்ன சாயினா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. இல்லைம்மா, எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக தான் பேசணும். காலு பெருசா விரல பெருசா அப்படின்னு அந்த கணக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? விரல் காலு தான் பெருசுன்னு நினைப்பீங்க இல்லையா? அப்போ வந்து நமக்கு இந்த விரல் எடுக்கக்கூடாது கால் எடுக்கக்கூடாதுன்னா நாம கண்ட்ரோல்டாக இருந்திருக்கணும். கண்ட்ரோலாக இல்லை. இப்பயும் தவறு உங்கள் மேலே தான். உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டது யார்? ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்ற சாப்பாடை மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தான் இருக்கும், தொண்டைக்கு கீழே ஒன்றுமே தெரியாது. அப்போ அந்த நாக்கு சுவை மட்டும்தான். அந்த சுவைக்கு நீங்கள் ஒரு கடிவாளம் போட்டிருந்தா இந்த நிலை வந்திருக்காது. அப்போ இந்த நிலையை உருவாக்குனதும் நீங்கள், அதனோட விளைவுகளை நீங்கள் சந்திக்கணும். அதனால நான் சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணுறேன், ஆனால் எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்குங்க.
அப்படின்னு. இல்லை நான் 2-3 பேர்கிட்ட கேட்டேன்னா, இல்லை நீங்கள் இன்னொரு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் வாங்குங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். பட் அவங்களும் இன்னொரு டாக்டர்கிட்ட, அண்ணா நான் போகிறேன்னா ப்ரே பண்ணிக்கோங்க, நிச்சயமாக ப்ரே பண்ணிக்கிறேன், ஆனால் எந்த ஒரு சேதாரமும் வரக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் அன்னைக்கு அழுதாங்க. அடுத்த நாள் வந்து ஒரு 10 நாள் கழிச்சு என்னமோ கால் பண்ணும்போது சிரித்தாங்க. அப்போவே நினச்சேன், இவங்க எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்புறம் நான் வந்து சாய்பாபாட்ட ப்ரே பண்ணேன், சாய்பா உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ செய், ஆனால் அவங்க சந்தோஷம் எந்த இடத்துலையும் பறி போயிடக்கூடாது. பிரார்த்தனைன்றது அப்படிதாங்க பண்ணணும். சந்தோஷத்தை எங்கேயும் பறி போயிடக்கூடாது, மன வலிமை கொடுக்கணும். இதுதான் மெயின் திங். இந்த மாதிரி தான் பிரார்த்தனை செய்யணும். இதை கூட அதை கொடுன்னு. ஏன்னா யாருக்குமே வந்து நம்ம நகத்தில் நகம் வெட்டினா கூட அது என்னோட பர்மிஷனோட வெட்டினா அது எனக்கு திருப்தி. இன்னொருத்தன் வந்து காட்டுத்தனமாக வெட்டினா கண்ணா பின்னான்னு போயிடும், நகம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எனக்கு பர்மிஷனோட எனக்கு முழு சம்மதத்தோட நடந்துச்சுன்னா எனக்கு வலி குறைவு. வலி இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வலி குறைவு. ஆனால் அந்த வலி இல்லைன்ற நிலை எப்போ உருவாகுனா, எனக்கு நாம பூர்ணாகதி, அதாவது சரணாகதி தத்துவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சரணாகதி தத்துவத்தை நம்ம வந்துட்டோம்னா வலியே இருக்காது. ஏதோ ஒரு காலத்தில் ஒரு முனிவர், இது உண்மையாக நடந்தது, அறுவை சிகிச்சை செய்யணும், இது கிட்டத்தட்ட ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் சொன்னாரா, இல்லைப்பா வேண்டாம், கடவுள் கொடுத்தது அப்படியே போகட்டும் அப்படின்னு. அப்போ வந்து அங்கே இருக்கிற சிஷ்யர்கள்லாம் சொன்னாங்களா, இல்லை குருவே கண்டிப்பாக செய்யணும், எங்களுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு. சரிப்பா அறுவை சிகிச்சை பண்ணுங்க, ஆனால் எனக்கு மயக்க ஊசிலாம் போடக்கூடாது அப்படின்னாரா. மயக்க ஊசி போடாமல் எப்படி அறுவை சிகிச்சை பண்ண முடியும்? அது பெரிய ஒரு மேஜர் ஆப்ரேஷன், கடவுளுடைய பயங்கரமான ஒரு, அவங்கெல்லாம் வந்து கடவுளுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்க. கடவுளுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஏன் சர்ஜரி அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் ஒரு மகிமையை வெளிப்படுத்துவதற்கான உண்டான விஷயங்கள், புரிஞ்சுக்கோங்க. புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் மகிமையை வெளிப்படுத்தணும். ஒருத்தர் கடவுளுடைய பக்கத்துல இருந்தா அவனுக்கு எந்தெந்த மாதிரியான அதிசயங்கள் நடக்குதுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயத்தையே கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஞானிகளுக்கு, கடவுள் சம்மந்தப்பட்ட மகான்களுக்கு, மகான்கள் கூட சொல்லலாம் அவரு. அதே மாதிரி அறுவை சிகிச்சை வந்து 3.5 மணி நேரம் நடந்தது. எவ்வளோ நேரம்? 3.5 மணி நேரம். எந்த மயக்க ஊசியும் போடலை.
இங்கே ஆப்ரேஷன் நடக்குதா, அவர் வந்து தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரா. சிஷ்யர்களுக்கும் என்ன பண்ணுறது, எப்படி இதை வந்து தாங்கிறதுன்னு தெரியல. அவங்கெல்லாம் வந்து அந்த ஆப்ரேஷன் பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை எல்லாம் பின்னாடி நின்று ஏதோ சந்தேகங்கள் கேட்க இவர் பதில் சொல்ல தெரியாது. அதெல்லாம் அந்தளவுக்குலாம் டீட்டெயிலாக இருக்கல. ஆனால் இது உண்மையான விஷயம். இது 100க்கு 100 நடந்த ஒரு உண்மை. அவரும் மனிதர் தான். எப்படி பொறுப்படுத்திக்கிட்டாரு? கடவுள் மேலே பாரத்தை போட்டாரு, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சாரு, இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்த்தாரு. அதனால இதுதான் வலியானே தெரியல அவருக்கு. இப்போ வலின்னு உங்களுக்கு தெரிஞ்சதாலதான் இது வலின்னு தோணுது. ஆனால் இது வலின்னு தெரியலன்னா தெரியாது. அப்போ ஒரு சர்ஜரி, ஒரு அறுவை சிகிச்சை பண்ணும்போது அந்த மருத்து போகிற ஊசியை போட்டு பண்ணும்போது யாருக்கும் எந்த வலியும் தெரியாது. அப்போ அது நடக்குதுன்னா கடவுளுடைய அந்த அனுக்கிரகம் தானே சொல்ல முடியும். அது மாதிரி அப்போ இத்தனை விஷயங்கள் இங்கே உங்கள் வாழ்க்கையில் நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம். ஆனால் அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனலாக வச்சுக்கலாமே. நம்ம ஹீரோவை இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிறோம், ஹீரோயின்ஸை இன்ஸ்பிரேஷனாக வச்சுருக்கிறோம், வச்சுக்க தப்பு இல்லை. ஆனால் அவங்களையும் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் கவனித்தோம் அப்படின்னா அவங்க நாம் அந்த ஸ்டேஜுக்கு போகும்போது அவங்கள நம்மளை முழுசாக கவனிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களோட பார்வைப்பட்டுச்சுன்னா வாழ்க்கை செம, இது செம. அதனால் இது எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. சாயப்பா வந்து உங்கள் வாழ்க்கையில் உயர்த்துவதற்காக தான் வந்தாரே தவிர உங்களை வந்து நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காகலாம் அவர் வரலை. அதனால் அற்புதங்கள் நிறைய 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 உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோட வாழ்க்கை இந்த மாசத்துல பெரிய பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையா நிச்சயமா அவங்களுக்கு அமையும். கடவுளோட துணை இருக்க உங்களுக்கு பயம் அப்படின்ற ஒரு விஷயமே உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இந்த கழுகை பற்றி பேசுகிறான்னு பார்த்தா அதுக்கு நேரம் இல்லை. அதனால் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு அவங்க வரணும் இவங்க வரணும் இப்படிலாம் இல்லாமல் உங்களுக்குள்ளேயே அந்த மோட்டிவேஷன் சாயப்பா வந்து உங்களை இயக்குகிறார். அவரே சரியான இடத்துக்கு கொண்டு போகக்கூடியவர். அதனால் யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நான் பொருட்படுத்த மாட்டேன். என் வாழ்க்கையை டிசைட் பண்ணுறது ஒன்று சாயப்பா, ரெண்டாவது நான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டிய மட்டும்தான் என்னுடைய வேலை. அதை தாண்டி நான் எதையுமே திங்க் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி மன உறுதியை சாயப்பா முன்னாடி எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் செமையாக இருக்க போவீங்க. இது 100% உண்மை அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், சாயிராம்.
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.